ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகள், முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உலக நாடுகள் வந்து பல விஷயங்களுக்கு எதிர்ப்பாக என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டு இருக்க டைமில் ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நோயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையும் தவிர்க்க முடியாத ஒரு நோய் இந்த நோய். இந்த நோய் இல்லாமல் எந்த ஒரு நாடுமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நோய் வந்து உலகம் ஃபுல்லாக பரவி கிடக்கு. அந்த நோயை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ டேப்லெட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்னமோ அதுக்கான மற்ற பயிற்சிகள் எல்லாமே செஞ்சாலும் இதோடைய லெவல் அப்படின்னு பார்த்தோன்னா குறையாமல் அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்குது. இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. இருக்க இருக்க ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு விட இப்போ வந்து வயது குறைவாக இருக்கிறவங்களுக்கு கூட இதை வந்து அட்டாக் பண்ணுற அளவுக்கு இந்த நோய் உலகம் ஃபுல்லாக வந்து பரவிக்கிட்டு இருக்குது. இந்த நோய் அப்படிப்பட்ட நோய் என்ன நோய் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அந்த நோய் எந்த நோய் அப்படின்னு பார்த்தோன்னா, diabetes அப்படிங்கிற சொல்லக்கூடிய சர்க்கரை நோயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். diabetes மெலட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சர்க்கரை நோய் அப்படின்னா என்ன? சர்க்கரை அதிகமாக திங்கிறனால வருதா? அப்படிலாம் கிடையாதுங்க. சர்க்கரை நோய் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு குளுக்கோஸ், அதில் இருக்கக்கூடிய நம்ம உடலில் வந்து குளுக்கோஸோட லெவல் வந்து இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்ம உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்காக தான் இந்த நோய் வந்து சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லப்படுது. வேற ஒன்றும் கிடையாது. நம்ம சர்க்கரை சாப்பிட்றதுல கூட குளுக்கோஸ் இருக்குது, 2 பங்கு இருக்குது. சுக்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க சர்க்கரையில். அது 2 குளுக்கோஸ் சேர்ந்தால் தான் ஒரு சுக்ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சுக்ரோஸ்னால் 2 குளுக்கோஸ் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சர்க்கரை நோய் அப்படிங்கிறது தமிழில் சொன்னாலும் diabetes அப்படிங்கிறது தான் வந்து இதோட நேமு. இந்த நோய் இந்தியாவில் உருவானதா அப்படின்னு கிடையாதுங்க. இந்தியாவிலலாம் உருவாகலை, இது உலகத்தில் உருவான ஒரு நோய் தான். பட் இந்தியாவில் வந்து இப்போ ரொம்ப அதிவேகமாக பரவிக்கிட்டு இருக்குது. இந்தியாவில் 6 பேருக்கு ஒரு மனிதன் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு இப்போ வந்து வந்துருச்சு, இந்த நோய் வந்து வந்துருச்சு. அது இல்லாமல் இது ஒரு பரம்பரை நோயின்னு கூட சொல்லப்படுது. அதாவது பெற்றோர்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு சான்ஸ் வந்து 90% இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு நோய் தான் இது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நோய் தான் இந்த சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் எப்படி ஏற்படுது? ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம சாப்பிட்றோம், சாப்பாடு உடலில் போயிட்டு செரிக்கப்படுது. செரித்து அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து ரத்தத்தால் உறிஞ்சப்பட்டு உடல், அதாவது குடலில் இருக்கக்கூடிய செல்களால் உறிஞ்சப்பட்டு ரத்தத்தில் வந்து கலக்குது. இது நம்ம வந்து படித்தது தான். ரத்தத்தில் வந்து என்னவா கலக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லி கலக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய சோறு, அதாவது சாப்பாடு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து குளுக்கோஸாக கலக்கும். இதே வந்து சப்பாத்தி இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அமினோ அமிலம், அதாவது புரோட்டீன் ஐட்டம்லாம் அமினோ ஆசிடாக வந்து கலக்கும். அடுத்து கொழுப்பு இருந்துச்சுன்னா கொழுப்பு அது ஃபேட்டாகவே வந்து இதாகும். இந்த மாதிரி ஒவ்வொரு சத்துக்களும் ஒவ்வொரு விதமாக வந்து என்ன ஆகும்னா பிளட்டில் வந்து மிங்கிள் ஆகும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய கல்லீரல் இருக்குது பார்த்தீங்களா, கணையம், கல்லீரல், இதிலிருந்து ஏகப்பட்ட அந்த டைஜஷன் பண்ணக்கூடிய அந்த நீர் வந்து சுரக்கும். அதில் வந்து கணையத்தில் வந்து பீட்டா செல் அப்படின்னு சொல்லி ஒரு செல் இருக்குங்க. அந்த செல்லுடைய பணி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்சுலின் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்மோனை வந்து சுரக்கும். இன்சுலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து அந்த கணையம் செல் வந்து சுரக்கும், கணையத்தில் இருக்கக்கூடிய பீட்டா செல்கள். அந்த இன்சுலின் ஹார்மோனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ், நம்ம உடல் எவ்வளோ வேலை செய்கிறோமோ அதுக்கு தேவையான குளுக்கோஸ் வந்து கொடுத்துட்டு மீதி இருக்கும் பார்த்தீங்களா குளுக்கோஸு, ரத்தத்தில் அதிகப்படியான குளுக்கோஸ் என்ன பண்ணுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த தோலுக்கு அடியில் கொழுப்புகளாக என்ன பண்ணுன்னா மாற்றி சேமித்து வைக்கும். அதாவது குளுக்கோஸை வந்து அதிகப்படியான குளுக்கோஸை என்ன பண்ணுன்னா கொழுப்பாக மாற்றி, அதாவது கிளைக்கோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளைக்கோஜன் அப்படிங்கிற ஒரு ஃபேட்டாக என்ன பண்ணுன்னா மாற்றும். அந்த மாற்றுறதோட பணி என்னென்னா அந்த இன்சுலின் தான். அது என்ன பண்ணுன்னா மாற்றி நம்மளுடைய உடலில் வந்து சேமித்து வைக்கும். அதாவது தோலுக்கு அடியில் வந்து சேமித்து வைக்கும். ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தோன்னா அதிகமான கிளைக்கோஜன், அதாவது இங்கே இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள் வந்து இருக்கும். ஒரு சில பேர் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு அந்த இது கொழுப்புகள் வந்து இருக்காது. இந்த பணி உடலில் இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸை வந்து கொழுப்புகளாக மாற்றுறது தான் அந்த இன்சுலின் ஹார்மோனுடைய முக்கியமான பணி உடலில். இந்த பீட்டா செல்லில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலோ உடம்புல, இல்லை இன்சுலின் ஹார்மோனு உருவாகிறது குறைஞ்சாலோ, இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நம்ம உடம்புல ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடலில் அந்த குளுக்கோஸ் வந்து கிளைக்கோஜன், அதாவது ஒரு கொழுப்பாக மாறாமல் என்ன ஆகும்னா குளுக்கோஸ் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். உடலில் என்ன ஆகிட்டு இருக்கும்னா நம்மளது டைஜஷன் ஆகி இருக்கிற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் என்ன ஆகிட்டு இருக்குன்னா வேலை செய்யறது போக அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அந்த குளுக்கோஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்கே தவிர அந்த குளுக்கோஸ் இன்னொரு லெவலுக்கு மாறாமல் ஒரு ரத்தத்தில் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இதை ஒரு படி அதிகமாகி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு அதிகப்படியான குளுக்கோஸ் வந்து வெளியே போகிறதுக்கு நம்மளுக்கு அடிக்கடி யூரின் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூரின் அதிகமாக நம்ம சத்துக்கள் எல்லாம் வெளியே போகும்போது அடிக்கடி பசி எடுக்கும். பசி எடுக்கும் போது நாக்கெல்லாம் வறண்டு போய் தண்ணி குடிக்கிற மாதிரி அதிகமாக தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்க தோணும். இதுதான் இதோடைய சிம்டம்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. நீரிழிவு நோய்க்கு சிம்டம்ஸ்ன்னு பார்த்தோன்னா அதிகமாக பசி எடுக்கும், அதிகமாக யூரின் போகும், அதிகமாக வந்து நீர் குடிக்கணும்னு தோணும். இதுதான் வந்து இதோடைய சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
இது எல்லாமே எங்கேருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கணையத்தில் உருவாகக்கூடிய இந்த பீட்டா செல்கள் ஏதாவது ஒரு ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகாமல் போயிட்டாலோ, இல்லை இன்சுலின் ஹார்மோன் சரியாக வேலை செய்யாமல் போயிட்டாலோ இந்த வேலைகள் இப்படி ஆயிரும். அதாவது குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆயிரும். குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக உடம்புல வந்து குளுக்கோஸ் லெவல் ஏறிடும். ஸோ குளுக்கோஸ் லெவல் ஏறிடுச்சுன்னா அதோடைய சிம்டம்ஸ் என்ன, இதெல்லாம் வரும். அதிகமாக நம்ம தண்ணி குடிக்கிறது, சாப்பாடு சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பிட சாப்பிட இன்னும் குளுக்கோஸ் ஆகிட்டே இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம உடம்புல வந்து ஏதாவது ஒரு சைடு நோய், அதாவது சர்க்கரை நோய் வந்துருச்சுனாலே அது கூட சேர்ந்து பல நோய்கள் சேர்ந்து வர ஆரம்பிக்கும். அதாவது அவங்களுக்கு காயம் ஏற்பட்டால் அவ்வளோ சீக்கிரத்தில் ஆறாது, ஒரு விதமான அவங்களுக்கு எப்பயும் உடல் சோர்வாகவே இருக்கும், அதிகமாக நடக்க முடியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். பசி எடுக்குதுன்னு சொல்லிட்டு சோறு சாப்பிட்டோன்னா அது ஒரு அவங்களுக்கு பிரச்சனையாகும். கால் எப்பயுமே வீக்கமாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் கால்களை வந்து கட் பண்ணுறக்கூடிய சூழல்லாம் உருவாகும். அதிகமாகிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு பிபி அதிகமாகிக்கிட்டே இருக்கும், பிபி லெவல் ஏறிக்கிட்டு இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி சிம்டம்ஸ், சைடு சிம்டம்ஸ் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்னா, ஆர்டிஃபிஷியலாக வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்தோன்னா இன்சுலின் ஹார்மோன், நம்ம உடம்புலையே இன்சுலின் ஹார்மோன் ஃபங்க்ஷன் ஆகாத பட்சத்தில் அவங்க இன்சுலின் இன்ஜெக்ஷன் வந்து போடுவாங்க. இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடும்போது அந்த இன்ஜெக்ஷன் போய் என்ன பண்ணுன்னா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதனால தான் வந்து எப்பயுமே மாத்திரை கையுமாவே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாத்திரை சாப்பிடும்போது கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ அதனால் என்ன சொல்லுவாங்க டாக்டர்ஸ், மேக்ஸிமம் பார்த்தோன்னா அதிகமாக இந்த கார்போஹைட்ரேட் வந்து குறைச்சிக்கங்க, ஒரு வேளை மட்டும் லைட்டாக எடுத்துக்கோங்க, அதிகமாக நீங்கள் வந்து நார்ச்சத்து எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட், அதாவது கோதுமை எடுத்துக்கோங்க, ராகி எடுத்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குளுக்கோஸ் லெவல் குறையிறதுக்காக சொல்லக்கூடியது. இதெல்லாம் எதுக்கு இப்போ நீங்கள் எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, உலகத்தில் இது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ இருக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்டு, என்ன ஃபுட்டுன்னே தெரியாமல் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய காலம்லாம் இப்போ வந்துருச்சு. ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அதோடைய மெனு கார்டில் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான பேர், அந்த பேர் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்னா, டெய்லியும் இந்த சிட்டிஸில் இருக்கிறவங்க அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி, ஸோ அது குழந்தைகள் எல்லாத்துக்குமே அந்த உணவு முறைகள் எல்லாமே மாறி போச்சு. அந்த காலத்தில் எந்த விதமான நோயும் இல்லாத பெரியவங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 6 பேரில் ஒருத்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து diabetes இருக்குது அப்படின்னு சொல்லி UNO வந்து சொல்லியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ வேர்ல்டு லெவலில் இது ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு நோயாக மாறிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாடுகளை சொல்ல போகிறேன். இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய டாப் 5, அதாவது நீரிழிவு நோயில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய நம்ம ஆசியா கான்டினென்ட்டில் இருக்கக்கூடிய, ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய சைனா. சைனா தாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களோட 141 மில்லியன் பீப்புள்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதனால எஃபெக்ட் ஆகியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் 2035லாம் பார்த்தீங்கன்னா 176 அந்த ரேஞ்சுக்கு அச்சீவ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா diabetes அதிகமாகிட்டு இருக்கு. வேர்ல்டு லெவலில் ஃபஸ்ட் இடத்துல சைனா தான் இருக்குது. இது வந்து 2021 அந்த ரேஷியோவில் எடுத்த கணக்கு. இது என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோன்னா, சைனாவில் வந்து ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு சாப்பிடக்கூடிய ஒரு உணவு பழக்க வழக்கத்தினால அது வந்து அவங்களுக்கு தவிர்க்க முடியாது. ரெண்டாவது, குழந்தைகளுக்கே அங்கே வந்து அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. குழந்தைகளுக்கே பார்த்தோன்னா 10 குழந்தைகளுக்கு ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது வேறு எந்த நாடும் இல்லை, நம்ம நாடு தான் இந்தியா. இரண்டாவது இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட 110 மில்லியன் பீப்புள் எஃபெக்ட் ஆகியிருக்காங்க இந்த இந்தியாவில் இந்த diabetes நோயினால். அடுத்தது மூணாவது இடத்துல இருக்கிறது பாகிஸ்தான். பாகிஸ்தான் இருக்கிறது மக்கள் தொகை கம்மி தான். ஆனால் அந்த மக்கள் தொகையில் 30% பேர் பார்த்தோன்னா இந்த நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பிரச்சனை ஃப்ரெஞ்சு பாலினேஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ட்ரி யூரோப்பில் இருக்கிறது 25% பீப்புள் அவங்க வந்து அஃபெக்ட் ஆகிருக்காங்க. அடுத்து குவைத்தில் பார்த்தீங்கன்னா 24 அங்கே இருக்கக்கூடிய மக்களில். இது எல்லாமே என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோன்னா, முக்கியமாக ஆசியா கண்டத்தில் தான் வந்து அதிகப்படியான நாடுகள் வந்து இதில் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே இருக்கக்கூடிய உணவு முறை தான் அதிகப்படியான அந்த கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறதுனால தான் இவ்வளோ விளைவுகள். அதை மாற்றி மற்ற உணவுகளை எடுத்துக்கணும். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கம் கரெக்டாக முறையாக எடுத்துக்கிறதுனால இதை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். நம்மளுடைய கண்ட்ரோல் 30 வயசு 35 வயசுக்கு மேலே போயிடுச்சுனாலே சாப்பாட்டில் ஒரு உணவு முறையில் முறையான ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். கண்ட்ரோல் இல்லாமல் சாப்பிடும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரியான உடற்பயிற்சி இருக்கணும். உடற்பயிற்சி இப்போ ஓரளவுக்கு நம்மளுடைய நகரங்களில் இது அந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறது வந்துருச்சு. பட் இருந்தாலும் உடற்பயிற்சி அப்படிங்கிறது எல்லாருமே முறையாக செய்யும் போது நம்மளுக்கு இது எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ இந்த நாடுகள் தான் டாப்பில் இருக்கக்கூடிய நாடுகள். அதுவும் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா சைனா வந்து எவ்வளவோ நடவடிக்கைகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் குறையக்கூடிய அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவில் இருக்க இருக்க அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு ரேஷியோ வந்து சொல்லுதுங்க. ஸோ சீக்கிரத்தில் இன்னும் ஒரு 5 வருஷமோ இல்லை ஒரு 10 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்தியா தான் நம்பர் 1 பிளேஸில் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இந்தியா வந்து இதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நோய் மட்டுமா கிடையாது, டிபிலையும் இதே மாதிரி தான். ஸோ அந்த நோயை பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீரிழிவு நோய் அப்படிங்கிறது பயப்படுறதுக்கான ஒன்றுமே கிடையாது. நம்ம முறையான உணவு முறையும் முறையான உடற்பயிற்சி இந்த 2 விஷயங்களை சரியாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு இது கொண்டு போகாமல் நம்மளால் தடுக்க முடியும். அப்படி மீறி இதை நம்ம செய்யலை அப்படின்னா நிச்சயமாக அடுத்த தலைமுறைக்கு இந்த நோய் கடத்தப்படும் நம்மளுடைய ஜீன் மூலயமா. ஸோ இதை வந்து உணர்ந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய உணவு முறையை வந்து சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.